அருட்பெரும் ஜோதி. செல்வ திறவுகோல் அப்படின்னு என்னங்க குருஜி அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு ஆண்டும் வெளிப்படுத்தக்கூடிய டைரியோட பேரை செல்வ திறவுகோல்னு வச்சிருக்கோம். அது எந்த செல்வத்தை திறக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ஆன்மீக செல்வத்தை திறக்கும். ஒவ்வொரு நாளுக்குரிய நல்ல நேரங்கள், குளிகை நேரங்கள், உங்களுக்குரிய ராசிகள், உங்களுக்குரிய சூட்சமமான பல விஷயங்களை பதிவு செஞ்சு தினம் தினமும் நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னு சொல்ல வேண்டிய மந்திரங்கள், உங்கள் ராசிக்குரிய சூட்சமமான ரகசிய சிம்பிள்ஸ் போன்ற விஷயங்களையும் முதல் முறையாக ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு நாளுக்கும் நீங்கள் எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிற ரகசியத்தோட ஒரு டைரியை வெளிப்படுத்தியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் செல்வ திறவுகோல் மாத டைரி பிளஸ் தமிழ் பஞ்சாங்க கேலண்டரையுமே வெளிப்படுத்தி இருக்கோம். மிக குறைந்த அளவே உள்ளது. முன்கூட்டியே பதிவு செய்யுங்க. டிசம்பர் இருபதுக்கு அப்புறம் உங்கள் வீட்டை நோக்கி இந்த டைரியும் கேலண்டரும் வரும். முதல் நூறு நபர்கள் டைரி வாங்குறவங்களுக்கு தமிழ் பஞ்சாங்க கேலண்டர் அன்பளிப்பாக தரப்படும். ஸோ மே இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உடனே உங்களோட டைரியை பதிவு செய்யுங்க. இந்த ஆண்டு டைரியில் அற்புதமான வராகி அம்மனோட சொரூபமையும் காமதேனு அம்மாவோட சொரூபத்தையும் படத்தை கொடுத்துருக்கோம். அவங்க அந்த தெய்வத்தோட படம் நம்மகிட்ட இருந்தாவே ஆகர்ஷணங்கள் ஏற்படும். ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து வாங்கி பயன்படுத்துகிறவங்க விடாமல் வாங்குவாங்க. இந்த ஆண்டு மறக்காம முன்பதிவு செய்யுங்க. கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செல்வ திறவுகோல் திறக்க தயாரா தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.